பதினெட்டாம் பாசுரம் உந்து மதகளிற்றன் புகுமுகம். பலராமனுக்கு முந்துற முன்னம் கிருஷ்ணனை எழுப்பினவர்கள் தனக்கு முன்னம் பலராமனை எழுப்பவில்லை என்றதால் பேசாதே கிடந்தான் என்றெண்ணி பலதேவனின் காலில் விழுந்தவாறே நப்பின்னை பிராட்டியின் அந்தப்புரத்தைக் காட்ட இவர்கள் நப்பின்னையின் திருவடிகளில் வீழ்ந்து அவள் பெருமை பேசி உள்ளே புகப் பார்க்கிறார்கள். கிருஷ்ணனைக் கிட்டும் உபாயம் தேடுகிறார்கள். கண்ணன் கேசவனிடம் தங்களுக்கு பரிந்து பேச செய்யச் சொல்லுகிறார்கள். பாடல்.
உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைத்திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான் பந்தார் விரலி உண்மைத்துணன் பேர்பாட செந்தாமரைக் கையாள் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் செந்தாமரைக் கையாள் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து.
விளக்கப் பொருள்: கூர்வேல் தொழிலன் திரள் பேசுகிறாள். மதத்தை உந்தா பெருக்கி நின்றுள்ள களிறு பெருகு மத வேழத்தின் பலமுடையவன் நந்தகோபன். ஆணைகளோடே போர்ச் செய்யும்படியான மிடுக்கை உடையவன். அதனாலன்றோ அவன் மகன் குவலயா பீடத்தைக் கொன்றான். எதிர்த்திட்டவரைக் கண்டவாறே பிற்காலியாத தோள் வலிமை உடையவன். நாட்டில் அவனைப் போன்ற தோள் வலியன் இல்லை என்னவும் ஆம். இப்போது நந்தகோபருடைய மிடுக்கைச் சொன்னது தங்களுக்குத் தனமான இம்மிதுனத்துக்கு நப்பின்னைக்கு காவல் உண்டென்று தங்கள் பயம் தீர்ப்பதற்காக. அங்கோர் ஆய்க்குலம் என்று கம்சன் படைவீடான வடமதுரையை நினைத்து அஞ்சினார்க்கு அண்ட வேண்டாதேயிரே. நம்முடைய அநீதியை நினைத்தால் எம்பெருமான் தோள் வலியை நினைத்து பயம் கெடுமா போலே கிருஷ்ணனுடைய தீம்புகளை நினைத்தால் இவருடைய நந்தகோபருடைய தோள் வலியை நினைத்து பயம் கெடலாக இருக்கை கம்சன் மாளிகையின் நிழலின் கீழே கிருஷ்ணனுக்கு ஒரு தீங்கு வாராதபடி வளர்க்க வல்ல மிடுக்கை உடையவர் என்றும் ஆகும். ஸ்ரீ கும்பர் மகளே என்னாதே மாமனாரைச் சொல்லிற்று இவளுக்கு பிரியம் என்பதாலே. திருவாய்ப்பாடியில் கிருஷ்ணன் பிறந்ததற்கு பின்பு திருநந்தகோபருக்கு மருமகள் அல்லாதோரும் உண்டோ நமக்கென் என்று பேசாதே கிடக்க நப்பின்னை என்று அழைக்கிறார்கள். பரிமளந்தான் நிறம் பெறுவது. இவள் திருக்குழலிலே சேர்ந்த அன்று என்கிறது. வாசம் செய் பூங்குழலாளிரே சர்வகந்த என்கிறவனுக்கும் நாற்றம் கொடுக்கும்படி பரிமளம் மிக்க திருக்குழல் கிருஷ்ணனுடைய பரிமளமும் உன்னுடைய பரிமளமுகமாக தேங்கி நிற்கிற வெள்ளத்தை கதவை திறந்து புறப்படவிட்டு எங்கள் விடாயை தீராய் என வேண்டுகிறார்கள். கிண்ணகத்தை காட்டாற்று வெள்ளம் அணை செய்தாற் போலே அடைத்து கொண்டு கிடவாதே வெட்டிவிடு என்கிறார்கள். நடு இரவிலே வந்து எழுப்பித் தொந்தரவு செய்வது ஏன் என்ன? போது விடிந்தது என்ன? விடிந்தமைக்கு அடையாளம் என் என்ன? கோழி கூவி நிற்கிறது என்ன? ஒரு கோழி கூவினவாறே விடிந்ததாமோ என்ன? துடைதட்டி எழுப்பா எழுப்புவாரைப் போலே பல வகைப்பட்ட கோழிகளும் கூவி நின்றன. உணர்ந்தவை எல்லாம் பின்னையும் உறங்குவதுதான் சாமக்கோழி என்ன? சுகத் தொடுதலாலே மென்மையான படுக்கையிலே உறங்குகிறவை உணரும்போது விடிய வேண்டாமோ என்ன? ஒரு குயில் கூவுங்காட்டில் விடிந்ததோ என்ன? உன்னுடைய நோக்கும் தொடுதலுமே தாரகமாக விடிந்ததும் உன்னை காணப் பெறாமையால் பலகால் கூவா நின்றது. ஒரு குயில் பலகால் கூவினது பிரமாணமோ என்ன? உன்னை காணப் பெறாமையாலே நாக்கு ஒட்டினமை தோற்ற இனம் இனமாக குயில்கள் பலகாலும் கூவின காண்ப. உனக்கு சந்தேகம் உண்டாகில் மாதவிப் பந்தலை பாராய் என்கிறார்கள். பந்தும் கையுமாக இருப்பவளே, நாங்கள் சைதன்யத்தை விட்டு அசேதனமாக பெற்றிலமோ? அது என் என்னில் உன் கைக்குள்ளே கிடக்கலாமே. இப்போது பந்தின் பிரசங்கம் என் என்றால் கிருஷ்ணனோடு பந்தை கொண்டு விளையாடி கிருஷ்ணனை தோற்பித்து அவனை ஒரு கையாலும் பந்தை ஒரு கையாலும் அணைத்து கொண்டு கிடக்கை. அவன் இவளுக்கு போக உபகரணம், பந்து விளையாட்டு உபகரணம். ஒரு கையில் நாரமாய்த்து ஒரு கையில் நாராயணனாய்த்து, ஒரு கையிலே விபூதி ஆயித்து செல்வம், ஒரு கையில் விபூதிமானாய்த்து செல்வத்தை உடையவன். இதனால் உபய உறவால் சம்பந்தம் வந்து பரிந்து செய்யக்கூடிய புருஷகார பாவம் தோற்றுகிறது. நீங்கள் வந்தது என் என்ன? நீயும் அவனும் மைத்துனமை ஆடி ஒருவருக்கொருவர் ஒன்றுக்கு ஒன்பது சொல்லி இட்டீடு இட்டு கொள்ளும்போது உன் பக்கத்திலே நாங்கள் நின்று அவன் தோல்விக்கு வசைபாட அவனுக்கு உள்ளதெல்லாம் சொல்லிக் கொடுக்கைக்கும் இருவரும் ஒன்றாய்ச் செல்லுமன்று செல்லவும் இருவருக்கும் ஆதரவு. பிரிந்தால் தாய் பக்கலிலே குழந்தைகள் நிற்பது. சரி, அப்படியானால் திறந்து கொண்டு புகுருங்கோள் என்ன? நீதானே பிரியத்தோடே வந்து திறக்க வேணும். அவனும் ஆசைப்படுகிற உன் செந்தாமரை கைகளாலே பரமனின் சுதந்திர சுதந்திரத்திற்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்கை. அவள் அப்படியே செய்கிறேன் என்று முன்கையில் வளையை கடுக்கிக் கொண்டு திறக்கப் புக்காள். வளைக்குச் சீர்மையாவது கழலாதிருக்கை. சங்கு தங்கு முன்கை நங்கையிரே நாங்களும் அதன் இனிய ஓசை கேட்டு எழும் வாழும்படி தங்கள் கைகள் இருகையில் சங்கினை நெல்லா என்றிரே இருப்பது. சூடகமே தோள்வளையே என்று இவர்கள் இருவரும் பூட்டினாலிரே இவர்களுக்கு உள்ளது இந்த பாடல். எம்பெருமானார் இராமானுசர் விசேடித்து உகந்த பாடல். இயந்திரத்திலே திறக்க ஒண்ணாது உன்னுடைய நடையழகு காணும்படி வந்து திற. அர்த்திகள் வாசலில் நிற்க வேறு அனுபவம் உண்டோ என்று தர்மத்திற்கு திறப்பது அன்றிக்கே பேரும் உன்னால் ஆனதாக வேணும். கிருஷ்ணனுடன் கூடி இருத்தலால் வந்த பிரகாசம் ஒளிரும் முகத்தோடே மகிழ்ந்து தோற்றும்படி திறவாய் ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே என்று வேண்டி சமர்ப்பணம் செய்கிறார்கள்.